வணக்கம். இதில் கவிதா ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. பெண்களை வந்து தீயான்மாக்கள் தங்களுடைய உடல் இச்சைக்காக அனுபவிக்கிற ஒரு நிலைப்பாட்டை கொஞ்சம் விளக்கி சொல்லியிருந்தாங்க ஓரளவுக்கு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே இரண்டு வாரங்களுக்கு முன்பாக முன்பாக விவாதம் பண்ணியிருக்கிறோம். பலரும் ஆச்சரியப்பட்டு இப்படியும் ஒரு சாத்தியமா அப்படின்றதெல்லாம் பேசணும். இவங்க இந்த விளக்கத்தை கேட்கலன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இவங்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு சிறு விளக்கம்தான், மேலோட்டமான ஒரு விளக்கம்தான். எப்பயுமே வந்து பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண்களும் தான், அதே நேரத்தில் பெண்களும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த பூமியில் வந்து சுற்றி கொண்டிருக்கக்கூடிய கீழ்நிலை ஆன்மாக்கள் தங்கள் ஆசையை நிறைவேற்றி கொள்ள பல விதங்களிலும் பல பலரையும் வந்து பீடிக்குது. இதில் இந்த வகை இருக்குது. இது ஆன்மாக்கள் வந்து அவங்களுடைய சிந்தனையை படித்து சிந்தனையின் பிரகாரம் அவர்களுக்குள்ள இப்போ அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, தனக்கு பிடித்தமான நபர் அப்படின்னு, அந்த மாதிரி சிந்தனையை உருவாகிற நேரத்தில் இது வந்து தன்னுடைய இச்சை, அதான் நிறைவேறாத ஆசையை வந்து அந்த மாதிரியான எண்ணத்தின் மூலியமா நிறைவேற்றி கொள்ளும். இது உண்மை. அதே நேரத்தில் வந்து இதை இவங்க வந்து நம்ம தானே நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க இருக்கும்போது அந்த ஆன்மா வந்து தூண்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நேரங்களில் தனிமையில் இருக்கும் பொழுது, தனியாக இரவு நேரங்களில் அவங்க தூங்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது வந்து இது தூண்ட ஆரம்பிக்கும். தூண்ட ஆரம்பித்து அந்த இச்சையை அவங்களுக்குள்ளேயும் மனிதர்களுக்குள்ளேயும் ஏற்படுத்தி, சரி நம்ம தானே நினைக்கிறோம் நம்ம தானே நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி கொண்டு போகும். இதை காலப்போக்கில் வந்து ரொம்பவும் தீவிரமான ஒரு அடிமையாக்கிரும். கடைசியில் வந்து அதோடைய கண்ட்ரோலில் கொண்டு போயிட்டு அது எப்போ பார்த்தாலும் பகல் நேரம் இரவு நேரம் அப்படின்ற நிலைப்பாடுகளை கொண்டு போகும். ரெண்டாவது, இதை வந்து பலரும் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அந்த விஷயத்தை நாங்கள் இந்த குழுவில் பே பகிர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து எங்கிட்ட தனி வாட்ஸ்அப்லையும் தொ தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டார்கள். அவங்க வேலை செய்யும் போதும், அலுவலகமாக இருந்தாலும் வீடுகளாக இருந்தாலும் வெளியிலே இருந்தாலும் எப்பயுமே இந்த மாதிரியான ஒரு உந்துதல் எங்களுக்கு ஏற்படுது சார், தனிமையை தேட வைக்கிது சார், எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங்ஸை உண்டு பண்ணுறாங்க உண்டு பண்ணுது சார், இதெல்லாம் ஆன்மாக்கள் சம்மந்தப்பட்டதா அப்படிங்கும்போது அதை நாங்கள் சொல்லிருக்கோம், இதே மாதிரி தான் உண்டாக்கும், இது வந்து ஆன்மாக்களோட தொந்தரவு தான் இது. அதனால தான் சொல்கிறது என்னென்னா பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பது. அதிகமான பக்திகள், கோவில்கள், வழிபாடுகள், வீட்டை வந்து எப்பயுமே சுத்தபத்தமாக வச்சுக்கணும். இதில் முன்னமே நாம் சொன்ன மாதிரி வந்து பாத்ரூமில் தான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக, பாத்ரூம்லாம் கழிவு நிலை உள்ள இடம் தானே அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அதை அலட்சியப்படுத்துகிறாங்க. தவறு. அதை வந்து ரொம்பவும் நம்ம வீடுல அதுவும் ஒரு பாகமாக அப்படின்ற மாதிரி சுத்தபத்தமாக அதை வச்சுருக்கணும். பிரகாசமான வெளிச்சங்கள் உள்ள பல்புங்களை போட்டு வைக்கணும். இதெல்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா அவங்க அண்டுறது அங்கே தான் போய் அண்டிக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து பக்தியையும் இறை சக்தியையும் நமக்குள்ளே வளர்த்துக்கணும். பெண்களே சக்தியின் அவதாரங்கள் என்பதை நிறைய பேர் மறந்துடுறீங்க. உண்மை இதுதான். நீங்கள்லாம் வந்து சக்தியின் அவதாரங்கள். எந்த ஒரு அமானுஷ்ய விஷயமா இருந்தாலும், கடவுளோட வழிபாடாக இருந்தாலும், வேண்டுதலாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக கைவர கிடைக்கும். ஆண்களை விட உங்களுக்கு பர்சன்டேஜ் ஜாஸ்தி. அதனால தான் வந்து இந்த மாதிரியான நிலைகளில் ஏதோ இருந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்ற நிலையில் இருக்கும்போது வந்து அது தாக்கங்கள் உங்களுக்கு அதிகமாகும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த கீழ்நிலை ஆன்மாக்கள் இல்லாமல் வேறு வகையும் இருக்கிறது. அது ஏற்கனவே நம்ம பேசணும், அடிக்கடி நான் சொல்கிறேன், தவறாக நினைக்க வேண்டாம். அது என்ன அப்படின்னா சாத்தான்னு சொல்லக்கூடியது. அது வந்து பெண்களைத்தான் டார்கெட்டாக உபயோகப்படுத்தும். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுங்களுக்கு இதே மாதிரி இப்போது அவங்க சொன்ன கவிதா சொன்ன மாதிரி வந்து அரை தூக்கத்தில் தான் இருப்பாங்க, முழிச்சும் முழிக்காமலேயும் இருப்பாங்க. இது கனவா இல்லை உண்மையான்னு நினைக்க தெரியாது. அந்த நேரத்தில் வந்து அது வந்து தன்னுடைய இச்சையை தேர்த்துக்கிறதுக்கு அது முயலும் முயன்றிருக்குது. இதை நான் அனுபவங்கள் எல்லாம் நிறையா நான் பேசியிருக்கிறோம் மக்கள் சொன்ன கருத்துக்களை வச்சு. அதனால் வந்து அந்த சாத்தான்ங்கிற சொல்லக்கூடியதுக்கு இடம் கொடுத்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் அது விலகாது. அதை துரத்துவதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். கீழ்நிலை ஆன்மாக்கள்னால் இந்த மாதிரி ஹேபிட் இருக்குதுன்னாக்கா கோயில் குளம் ஒரு சில மீடியங்களெல்லாம் மீட் பண்ணும்போது வந்து ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது அது விலகிடும். ஆனால் சாத்தான்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது அது வந்து கிட்டத்தட்ட ஆறு அடி உயரத்துக்கு மேலே இருக்கும். அந்த உயரத்துக்கு தகுந்த உடல்வாகு இருக்கும். உடல் முழுவதும் வந்து முடிகள் நிறைந்த நிலையில் இருக்கும். இதெல்லாம் வந்து அனுபவப்பட்ட பெண்களே வந்து நான் பேட்டி கண்டிருக்கிறேன், அவங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில் இருக்குதாங்கிறத வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இதனால் வந்து இந்த மாதிரி நினைவுகள் கற்பனைகள் நமக்குள்ள பெண்களுக்குள்ளே ஏற்படும் போது அவர்கள் வந்து அதை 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 ஒதுக்கணும். இப்போ அவங்க சொன்ன மாதிரி வந்து ஏஞ்சி போய் டிவியை பார்க்குறது, புக்கை பார்க்க, நீ என்னத்தான் பார்த்தாலும் சரி மறுபடியும் போய் படுக்கத்தானே போகிறீங்க, அதை தட்டி எழுப்பிக்கிட்டு இப்போ அதோடைய இச்சைகளை தீர்த்துரும். இதனால் வந்து ஒழுக்கம் என்ற மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அதனால் பக்தியையும் நமக்குள்ளே வந்து வளர்த்துக்கணும். இறை சக்தியும் நமக்குள்ளே பெறுறதுக்கான முயற்சியில் ஈடுபடணும். அந்த மாதிரி நிலைகளில் பெண்கள் தங்களை ஒழுங்குபடுத்தி வாழ்க்கை பாதையில் பயணம் பட்டால் இந்த மாதிரி கீழ்நிலை ஆன்மாக்கள் அண்டாது. இதை வந்து இன்னொரு ஒரு உண்மை சம்பவத்தில் அடுத்த பதிவுட நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிரமிப்பாக இருக்கும் உங்களுக்கு. நன்றி, நன்றி.